அனைவருக்கும் வணக்கம். agninatchatram இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதனை பற்றி விரிவாக இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும் அக்னி நட்சத்திர காலத்தை கத்திரி வெயில் காலம் என்றும் குறிப்பிடுவது உண்டு. இந்து மத சாஸ்திரங்கள் அக்னி நட்சத்திர காலத்தை சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற காலம் என குறிப்பிடுகின்றன. இதற்கு ஜோதிட ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் பல காரணம் சொல்லப்படுகின்றன. இருந்தாலும் அக்னி நட்சத்திர காலத்தில் எந்தெந்த காரியங்களை செய்யலாம், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்பதில் பலருக்கும் குழப்பம் இருந்து கொண்டே இருக்கிறது. சூரியனை அடிப்படையாக வைத்தே நம்முடைய பஞ்சாங்க முறைகள் அனைத்தும் கணக்கிடப்படுகின்றன. சூரிய பகவானின் அதிதேவதையான அக்னி பகவான் தன்னுடைய முழு வெப்ப கதிர்களையும் வெளிவிடும் காலத்தையே அக்னி நட்சத்திர காலம் என்கின்றோம். வருடம்தோறும் கோடை காலத்தில் சூரிய பகவான் பரணி நட்சத்திரம் துவங்கி கார்த்திகை நட்சத்திரம் வரை பயணிக்கும் காலத்தில் வெயிலின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். இதை அக்னி நட்சத்திர காலம் என்கின்றோம். இந்த ஆண்டு அக்னி நட்சத்திரம் மே நான்காம் தேதி துவங்கி மே இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ளது. அக்னி நட்சத்திர காலத்தில் சில குறிப்பிட்ட காரியங்களை செய்யலாம், செய்யக்கூடாது என சாஸ்திரங்கள் சொல்கிறது. இந்த காலத்தில் எந்த ஒரு சுப காரியங்களையும் செய்தாலும் அது வெற்றிகரமாக அமையாது என்பது நம்பிக்கை. அதோடு அக்னி தோஷம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி அக்னி நட்சத்திர காலத்தில் எந்தெந்த காரியங்களை செய்யலாம், எவற்றையெல்லாம் செய்யாமல் தவிர்க்கலாம் என சாஸ்திர முறைகள் குறிப்பிடுகின்றன என்பதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அக்னி நட்சத்திர காலத்தில் தவிர்க்க வேண்டியவை: சொந்த வீடு கட்டி குடியேறுவது, சொந்த வீடு கட்ட துவங்குவது, வாசற்கால் வைப்பது, கிணறு வெட்டுவது, கூரை மற்றும் ஓடு நெய்வது, செடிகளை புதிதாக நடுதல், பூமி பூஜை செய்வது, விவசாய விதைப்பு வேலைகளை துவங்குவது, மரம் வெட்டுதல், குழந்தைகளுக்கு காது குத்தி மொட்டையிடுதல், கிரகப்பிரவேசம், பந்தல்கால் நடுவது, தீட்சை வாங்குதல், கோவில் சார்ந்த பணிகள் செய்வது, பயணம் செல்வது, கடன் கொடுப்பது, தெய்வ திருவுருக உருவங்களை பிரதிஷ்டை செய்வது போன்றவற்றைகளை தவிர்ப்பது நல்லது. அக்னி நட்சத்திர காலத்தில் என்னென்ன செய்யலாம்? திருமணம், நிச்சயதார்த்தம், சீமந்தம், பெண் பார்த்தல், மஞ்சள் நீராட்டு விழா, வாடகை வீடு மாறுதல், சுப விசேஷங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாம். அதற்கான ஏற்பாடுகளையும் செய்யலாம். தண்ணீர் பந்தல் அமைக்கலாம். தோஷ நிவர்த்தி பூஜைகளை செய்யலாம். நவகிரக சாந்தி வழிபாடுகள், பூஜைகள் மற்றும் விசிறி, குடை, செருப்பு தானம் வழங்குதல் போன்றவற்றை செய்யலாம். எலுமிச்சை, தயிர் ஆகியவற்றை கோவிலுக்கு தானமாகவும் வழங்கலாம். இன்றைய பதிவில் அக்னி நட்சத்திர காலங்களில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பதனை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த தகவலோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு ommuruganthunai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.